ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம்? இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் இன்ட்ரோடியூஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பயங்கரமான ஆஃபரில் கொடுக்க போகிறோம். எல்லாமே காஞ்சிபுரம் வெட்டிங் சில்க் சாரி தான் கொடுக்க போகிறோம். அது பயங்கரமான ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நீங்கள் 6500 நீங்கள் வாங்குற சாரீஸ், அதாவது நீங்கள் பஜாரில் வாங்குற சாரீ, நீங்கள் வந்து அதாவது வீவர்ஸ்டே போனாலும் அந்த ரேட்டு கண்டிப்பாக கம்பல்சரி அந்த ரேட்டு வந்துடும் உங்களுக்கு. 6000 6500 வந்துடும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் 2950 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன். ஒரு சூப்பரான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். நாளைக்கோ இல்லை மறுநாள், அதாவது நாளைக்கு வந்து கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும், மறுநாள் வந்து கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாது. அது ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 2950 ரூபாய்க்கு நான் போட்டு தரேன், ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் ஒவ்வொரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஜிபே நம்பர், நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்லாம் மேலேயே இருக்குது. வீடியோ போடுறப்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பிடிச்ச சாரி அந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அது அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்ன பிறகு நீங்கள் அதுக்குள்ள ஜிபே நம்பரில் பார்த்து நீங்கள் பணம் போட்டால் போதும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு எனக்கு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுருங்க. உங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்லேயே பதில் சொல்லிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒவ்வொரு சாரி இப்போ நம்ம அந்த போய் பார்த்துடலாம். பாருங்க, அது ஃபஸ்ட்டு சாரி பாருங்க. வெட்டிங் கலெக்ஷனில் நீங்கள் நம்ம பார்க்க போகிற சாரி ஒரு அழகான விவாகா சில்க்ஸாக நீங்கள் நம்ம பார்க்க போகிறது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். சுத்த விட்டுட்டாங்க ஃபஸ்ட்டு இதுலேயே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான மேங்கோ டிசைன்ஸில் கொடுத்து ஒரு யூனிக்காக கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்தனால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் லுக்கோடய ஒரு அதுக்கு மேலே ஒரு டிசைன்ஸ் என்ன இருக்குமோ அந்த டிசைன்ஸ் கண்டிப்பாக இதோட கொடுக்கும். இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான சாரி. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. வெட்டிங் கலெக்ஷனில் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதனால ஷுவராக சொல்கிறேன், நீங்கள் வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது எங்கிட்ட. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்க என்ன அழகான ஒரு அழகான பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு மயில் கலர் சாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் பியூர் சில்க் இது. நீங்கள் பார்க்குற சாரி வேறு, இந்த சாரி வேறு. இது பியூர் சில்கில் இந்த பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க. அடுத்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு சட்னி கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ க்யூட்டான ஒரு கலர் பாருங்க, கிராஸ் கலரு. அதுக்கு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லுக் ஸ்டைல் தான் உங்களுக்கு எல்லாமே சாரீஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு. பஜார் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6500 உள்ள சாரீ இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வரும் 2950 போட்டு தரேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு ஷிப்பிங் முதற்கொண்டு ஃப்ரீ பண்ணி கையில் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு கலர்ஸ் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்கும் எப்பொழுதும். உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கலராக நீங்கள் மேக்ஸிமம் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். அந்த காம்பினேஷன் கலர் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க அழகான ஒரு ப்ளவுஸ், ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். நீங்கள் ஒரு காஞ்சிபுரம் சில்க் சாரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வெறும் 2950 ரூபாய்க்கு நம்மள்ட்ட அந்த சில்க் சாரி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் தாராளமாக. நீங்கள் 6000 ரூபா 7000 கொடுத்து எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. 10,000 ரூபாலாம் செலவு பண்ணிட்டாங்க இந்த சாரிக்கு. நம்ம சாரி வந்து நம்ம ஷாப்பில் பொறுத்தவரை வெறும் 2950 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த கலர்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். பியூர் கிராஸ்பிக் கலர். இது கிராஸ் கலர்னா கீழே நம்ம கிராஸ் விரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சேம் அதே கலர் மாதிரி பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்கோம். எவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு, ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே போட்டுட்ருக்கோம். எடுத்துருமா பாக்ஸ் தான். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க கலரு, செம்ம கலர் இது. இங்கே பாருங்க ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் லுக் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேணுங்கிறத டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு தேன் கலர். இங்கே பாருங்க சூப்பரான ஒரு தேன் கலரில் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா செம ரிச்சான ஒரு பல்லுல கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க அந்த பல்லுவோட பேட்டர்னு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு ஜக்கார்டு டிசைனில் கொடுத்து ஒரு பியூர் வெட்டிங் சாரி உங்களுக்கு வெறும் 2950 ரூபா கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லக்கி சில்க்ஸை தவிர நீங்கள் எங்கேயுமே சொல்கிறேன் வாங்கவே முடியாது. நம்பிக்கை நேர்மை நாணயம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம லக்கி சில்க்ஸ் தான். அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு நீங்கள் மற்ற இடத்துல வாங்க முடியுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். அங்கே அவ்வளோ செலவு இருக்குது, நம்மள்ட்ட எந்த செலவுமே கிடையாது.
ஃபுல்லாமே நம்ம தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதனால எங்களால் எந்த அளவுக்கு ரேட் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பர்பிள் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் பர்பிள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எல்லாமே வந்து சேம் ரேட்டு தான் உங்களுக்கு. ஆஃபரில் ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2950 தான் போட்டிருக்கேன். சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான கலரு. எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் ஹைஃபைல ஒரு கலர் வேணும்னா கண்டிப்பாக இது புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம கிளாஸான ஒரு கலரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால தான் எனக்கு இந்த ஆஃபரில் கிடைக்கிது, இல்லை கண்டிப்பாக ஆஃபரில் கிடைக்காது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு கலரு. கலர் காம்பினேஷனும் சரி, டிசைனும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு பாருங்க, எல்லாத்துலேயுமே பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பல்லு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே மேங்கோ டிசைனில் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் கோல்டுக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது ஒரு மூணே மூணு கலர் மட்டும் தான் இருக்குது. அது மூணையும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு வீடியோ முடிச்சிடலாம். இது ஒரு கலர் பாருங்க, இங்கிலீஷ் கலர். இங்கே பாருங்க, எல்லாம் இந்த டாக்டர்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க கட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். அவங்க மட்டும் கட்டணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே கட்டலாம். ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபேஸ்டல் ஷேட்ஸில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணுறப்போ ஒரு 15,000 சாரீஸ் நீங்கள் எப்படி வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் அப்படி இதில் கொடுக்கும். அவ்வளோ ஒரு அழகான டிசைனே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பீச் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகான கலரு. ரேட் எல்லாமே இப்போ தர ரேட் கொடுத்துட்ருக்கோம். தீபாவளி வரனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. பல்லு பாருங்க, இந்த பேட்டர்ன் பாருங்க, ஒரு அழகான க்ரீன் கலரில் கொடுத்து இங்கே பாருங்க பாடி ஃபுல்லாமே சூப்பரான ஒரு டிசைனு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2950. ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். நான் திருப்பி திருப்பி சொல்லிடுறேன், வெறும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபரு. சாட்டர்டே ஆஃபர்னே சொல்லலாம். அதனால தான் சொல்கிறேன், ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஒரு மயில் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பல்லுலாம் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே இந்த ஃபுல் டிசைன் வரும். இங்க பாருங்க அழகான பேட்டர்னு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2950க்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்கான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கு. எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் கீழே ஜிபே நம்பர் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சௌரியமாக தான் எடுத்து போட்டிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அவைலபிளாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பணம் போட்டுட்டு அதில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. அவ்வளோதான். உங்கள் address, phone number, pincode, இது பின்கோடு இது மட்டும் போட்டுருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுடைய பெறுவது உங்கள் ஃபயாஸ்.